ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இப்போது இந்த வீடியோவில் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் 40 ஆண்டுகளுக்கு மேலாக உள்ள ஸ்ரீ சேர்மன் அருணாசல சுவாமிகள் திருக்கோவில் வரலாறை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாத்தான்குளம் ஊரைச் சேர்ந்த கிருஷ்ணசாமி ஜெயக்கிளி அம்மாள் அவர்கள்தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்ரீரங்கத்தில் சேர்மன் அருணாசல சுவாமிக்கு கோவில் கட்டி வழிபட்டுட்டு வராங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த பெண் சாத்தான்குளத்தில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு உடல் நலம் சரியில்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட உயிர் போகிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. யாராலையும் காப்பாற்ற முடியாது என்றார்கள். அனைவரும் கைவிட்ட நிலைகள் அவர்கள் ஏரல் சேர்மன் அருணாசல சுவாமியை வணங்கி வழிபட்டு வந்தார்கள். ஏரல் சேர்மன் அருணாசல சுவாமிகள் தீராத நோயை குணப்படுத்தும் தெய்வம், தன்னை நம்பி வரும் மக்களை வாழ வைக்கும் தெய்வம், முடியாததை முடித்து காட்டி நடக்காததை நடத்தி வைத்து மண்ணுலகில் அற்புதங்கள் செய்யும் தெய்வம், தவறு செய்தவர்களுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய தெய்வம். இந்த மண்ணுலகில் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம்னு சொன்னால் அது ஏரல் சேர்மன் அருணாசல சுவாமிகள் தான். அவர்கள் சேர்மன் அருணாசல சுவாமியை வணங்கி வழிபட அவர்கள் பிழைக்க மாட்டார்கள் என்று அனைவரும் நினைத்து கொண்டிருந்தனர். ஆனால் சேர்மன் அருணாசல சுவாமி அவர்கள் உயிரை காப்பாற்றி கொடுத்து அவர்களுக்கு மறு ஜென்மம் கொடுத்தார். உயிர் போகும் நிலையில் சேர்மா என்று அழைத்தால் சேர்மன் அருணாசல சுவாமி உயிரை காப்பாற்றுவார் என்பதற்கு அந்த பெண் மிகச்சிறந்த உதாரணம் ஃப்ரெண்ட்ஸ். பின்பு சுவாமிகள் அந்த பெண்ணிற்கு ஏடை கொடுத்து, மகளே, எனக்கு நீ ஸ்ரீரங்கத்தில் கோவில் கட்டி வழிபடு, அங்கு எனக்கு கல்கி அவதாரத்தில் சிலை வைத்து வழிபடு, அங்கு என்னை நம்பி வரும் மக்களை நான் வாழ வைப்பேன், கஷ்டம் என்று என்னை தேடி வரும் மக்களை அவர்களின் கஷ்டங்களை நீக்கி அவர்களை நல்லபடியாக வாழ வைப்பேன் என்று சேர்மன் அருணாசல சுவாமிகள் அந்த பெண்ணிடம் சொல்லிவிட்டார். 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற மாதிரி எந்த ஒரு வசதியும் அப்போது இல்லை. அந்த ஸ்ரீரங்கம் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட்டே ஆகலை. அந்த பகுதி ஒரு மாநகராட்சி கூட கிடையாது. அந்த நேரத்தில் அவர்கள் தனது குடும்பத்தை அழைத்து கொண்டு சேர்மன் அருணாசல சுவாமிகள் சொன்னபடி அங்கு சுவாமியை வழிபட்டு வந்தார்கள். பின்பு சுவாமிக்கு சிறிய கோவில் ஒன்று கட்டி அதில் சேர்மன் அருணாசல சுவாமியை தியான நிலையில் கல்கி அவதாரத்தில் மனித ரூபத்தில் வைத்து வழிபட்டு வந்தார்கள். பின்பு கஷ்டம் என்று வந்த மக்களை சேர்மன் அருணாசல சுவாமிகள் அந்த மக்களின் கஷ்டங்களை நீக்கி வாழ வைத்தார். தீராத நோய் என்று வரும் மக்களின் நோய்களை குணப்படுத்தி அந்த மக்களை வாழ வைத்தாங்க. தன்னை நம்பி வரும் மக்களுக்கு வேண்டிய வரங்களை கொடுத்து அந்த மக்களை வாழ வைத்தார்கள். பின்பு சேர்மன் அருணாசல சுவாமிகளின் புகழ் நாளுக்கு நாளுக்கு அந்த ஸ்ரீரங்கம் பகுதி ஃபுல்லாகவே தெரிய வந்தது. பின்பு சுவாமியை தேடி அதிகளவு பக்தர்கள் வந்தனர். பின்பு அந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப்மெண்ட் ஆகி அதற்கு பிறகு தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த இடம் ஒரு மாநகராட்சி ஆனது.
பின்பு நம்மை காப்பாற்றி பாதுகாப்பாக வாழ வைத்த நம் சேர்மன் அருணாசல சுவாமிக்கு பெரிய கோவிலாக கட்ட வேண்டும் என்று அந்த பக்தர்களெல்லாம் நினைத்தனர். பின்பு சேர்மன் அருணாசல சுவாமிக்கு அவர்கள் பெரிய கோவிலாக கட்டி இந்த 2024ஆம் வருடம் சேர்மன் அருணாசல சுவாமிக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வைத்து சீரும் சிறப்பாக கொண்டாடினர். சுவாமிகளின் மனதை குளிர வைத்தனர். ஒரு பெண்ணின் மூலம் கோவில் கட்டி சேர்மன் அருணாசல சுவாமிகள் மிகப்பெரிய சாதனை படைத்துள்ளாங்க. ஒரு பெண்ணால் முடியாதது பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது என்பதை நிரூபித்துள்ளாங்க. ஏரலில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் சேர்மன் அருணாசல சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. ஸ்ரீரங்கத்தில் காவேரி ஆற்றங்கரையிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் சேர்மன் அருணாசல சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. ஏரல் சேர்மன் அருணாசல சுவாமி திருக்கோவிலில் ஆடித்தை அமாவாசை மாபெரும் திருவிழாவாக கொண்டாடப்படும். ஶ்ரீரங்கம் சேர்மன் அருணாசல சுவாமி திருக்கோவிலில் சித்திரை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை பார்த்திங்கன்னா மாபெரும் திருவிழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறார்கள். இங்கு சுவாமிகள் சிவப்பு சாத்தி தரிசனம், வெள்ளை சாத்தி தரிசனம், பச்சை சாத்தி தரிசனம் என சப்பரத்தில் உலா வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த 2024 புரட்டாசி அமாவாசை திருவிழா பார்த்திங்கன்னா ஆரம்பமாகியது. புரட்டாசி அமாவாசை திருவிழா பார்த்திங்கன்னா வருகின்ற அக்டோபர் 2ஆம் தேதி சுவாமிகளின் பிறந்த நாளன்று 10ஆம் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. அனைவரும் வருக, சேர்மன் அருணாசல சுவாமிகள் அருள் பெறுக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஶ்ரீரங்கம் சேர்மன் அருணாசல சுவாமி கோவில் வரலாறு. நாம் மீண்டும் மீண்டும் சேர்மன் அருணாசல சுவாமிகளை பற்றி தொடர்ந்து சந்தித்து கொண்டே இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.